உங்க பேரு, இறந்து போன டிரைவருக்கு நீங்க பக்கத்து வீட்டில், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாண்ணா.
எப்படி இதை கான்டாக்ட் பண்ணீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் சரசுண்ணா, சரசு செந்தில்குமார். இறந்து போனவர் வந்து டிரைவர் வந்து பக்கத்து வீடு தெரிஞ்ச பையன், பக்கத்து வீடு, கம்யூனிட்டி முதல் கொண்டு எல்லாம் வேறு தான் தெரிஞ்சவங்க, பக்கத்து வீடு அவ்வளோதான். நம்மளது ஒரு வண்டி இருக்குது. இது வந்து எனக்கு நான் குரூப்லேயே இல்லை தான், குரூப்பில் எதிர்நீச்சல் குரூப்லேயே இல்லை, ஈ வாகன் சேவையில் குரூப்லேயும் இல்லை. நம்ம எம்கேஎஸ் ஓனரு வந்து சசிகுமார்னு குரூப்பில் எம்கேஎஸ் குரூப் ஓனர் வந்து சசிகுமார் அவங்க வந்து இருக்காங்க. சரி, பையன் அடிபட்டு போயிட்டான், இது மாதிரி வண்டி இதாயிடுச்சு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டுட்டு நாங்களும் வெயிட் பண்ணோம், எதுவும் ஸ்டெப்பெல்லாம் எடுக்கலை. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஓனரை காண்டாக்ட் பண்ணி பேசலாம், எந்த ஓனர் என்ன அப்படின்ற மாதிரி, இவ்வளோ பக்கத்தில் ஆயிருக்குது என்னாச்சு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓனரை காண்டாக்ட் பண்ணக்குள்ளே அவங்க வந்து எங்களால் எதுவுமே முடியல, நான் 300 கிலோமீட்டர் தாண்டி இருக்கேன், என்னால் ஃபைனான்ஸு ப்ராப்ளமும் எனக்கு இருக்குது, என் வண்டியே வந்து டயர் போயிட்டு 5000 ரூபாய் கொடுத்து டயர் கூட வாங்க முடியல. நான் பாடியை வந்து எப்படி எடுத்துகிட்டு வர்றதுன்னு எனக்கு தெரியலன்னு உட்காந்து ரொம்ப மன உளைச்சல் அழுந்துட்டு இருந்தார். சரி, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து நானும் எங்கள் வீட்டுக்காரும் டிஸ்கஸ் பண்ணி பேசி, அதான் எங்கள் மாமா தான் அவர், எங்கள் வீட்டுக்காரர் தம்பி தான் சசிகுமார் எம்கேஎஸ் ஓனரு. அவர்கிட்ட பேசணும், இது மாதிரி இருக்கான் பாவம், நம்மளதும் ஒரு வண்டி, அவங்களும் நம்மள மாதிரி தான் போகல அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் தாங்க முடியாத டிஸ்கஸ் பண்ணியிருக்குள்ள என்ன பண்ணுறது அப்படின்ற பேச்சு வரக்குள்ளே தான் அவர் குரூப்பில் இருக்கார் ஆல்ரெடி. அவர் வந்து சொன்னார், இல்லை இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, ரொம்ப முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்குது, ஈ வாகன் சேவைன்னு இருக்குது, எதிர்நீச்சல் குரூப் இருக்குது, அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபஸ்ட்டு இந்த ரூட் இருக்குதுன்னு சொல்லி எங்களுக்கு தெரிய வந்ததே சசிகுமார் தான், எம்கேஎஸ் ஓனரு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் 3 பேர், இப்போ எங்கள் வீட்டுக்காரர் அவரும் சேர்ந்து சரி இது வந்து ஏதோ ஒன்று இவங்களுக்கும் ப்ராப்ளம் இல்லாத பண்ணணும், அவங்களுக்கும் ப்ராப்ளம் இல்லாத பண்ணணும், பாடி எடுத்துகிட்டு வந்து எப்படியாவது சேர்த்தணும், அவங்களையும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து வண்டி ஓனரையும் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு அப்பயே அண்ணாவை காண்டாக்ட் பண்ணி பேசணும். ஜெயகணேசன் அண்ணா, இது கணேசன் அண்ணாவை காண்டாக்ட் பண்ணி பேசினாங்க. சசிகுமார் தான் பேசுனது, எம்கேஎஸ் ஓனரு. பேசிட்டு அப்படியே காண்டாக்ட் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லி டீட்டெயில் கலெக்ட் பண்ணி அப்போந்தே அவங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நம் மத்தியம்பெட்டியிலிருந்து எங்கள் பக்கத்தூர் பாம்பேயில் வந்து சிவகுருப்பா டிரான்ஸ்போர்ட்டு இது ஆஃபீஸ் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு சங்கர்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல அவரும் கடவுள் தான். அவர் ஃபஸ்ட்டு நன்றி வந்து அவர் மூலியமாக ஸ்டார்ட் பண்ணோம். அவர் அப்போ கேட்ப இது மாதிரி ஒரு பிரச்சனை நம்ம ஊரில் நடந்துச்சு, பக்கத்து பையன் அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த செகண்டு வந்து அவர் வெள்ளிங்கிரி அண்ணாவுக்கு தலைவர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கான்ஃபரன்ஸ் கால் போட்டு பேசினார். இப்படி ஒரு இதுன்னு அவர் அப்படியே கணேஷ் அண்ணாவுக்கு கூப்பிட்டு அப்படியே கான்ஃபரன்ஸ் கால் அப்படியே ஸ்டார்ட் பண்ணது தான். ஆனால் 24 ஹவர்ஸ் கூட ஆகலை, பாடியே வீட்டுக்கு வர மாதிரி பண்ணிட்டாங்க. இது ஆனால் ரொம்ப மிராக்கலான விஷயந்தான் இது பண்ணது. கவர்மெண்ட் மூலியமாக போனாலும் அவன் அஸ்தி கூட எட்டுன்னு வந்திருக்க முடியுமான்னு தெரியல, எத்தனை நாள் வந்திருக்க முடியும்னு தெரியல. ஏன்னா இவங்கக்கிட்ட ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், எல்லா சைடும் ஓனர் சைடு டிரைவர் சைடு எல்லா சைடும் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. சரி எதுவும் ஒன்றும் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்பப்போ அப்டேட்டு செகண்ட் ஆனால் வந்து ஃபோன் பண்ணி கான்ஃபரன்ஸ் கால் போட்டு அடுத்த செகண்ட்லேருந்து கணேசன்னா தூங்கினாரா இல்லையா தெரியல, எல்லாருமே யாருமே தூங்கலை. ஆனால் அவர் ஒரு மீடியேட்டராக இருந்து எல்லாருக்கிட்டேயுமே இங்கே சரி, அஸ்ஸாம் சரி, நம்ம போலீஸ் சைடு, ஹாஸ்பிட்டல் சைடு, இந்த தம்பிக்கிட்டெல்லாம் ஃபோனே இல்லை. பக்கத்து நாங்கள் இப்படி இவன் ஏதோ ஒரு நம்பர்லேருந்து கூப்பிட்டு அவங்க வீட்டாளுங்களுக்கு கூப்பிட்றது, அதை கலெக்ட் பண்ணி அவர்கிட்ட கொடுக்குறது, அவர்கிட்ட அவர் வந்து எந்த செகண்டுலேருந்து ஃபோன் கால் வந்தாலும் சரி அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுறது. இப்படியே ஒரு 2 ஹவர்ஸ் இருக்குமா, 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் பக்கம் இப்படியே வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு செல்லு வாங்கி, பட்டன் செல்லு வாங்கி கொடுத்து ரொம்ப ட்ரை பண்ணி எடுத்துன்னு வந்ததுக்கு ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே நன்றி. நன்றின்ற வார்த்தை ஒன்றும் சொன்னாவே பத்தாது. ஏன்னா கடவுள் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஈ வாகன் மூலிமா எதிர்நீச்சல் குழு மூலிமா வந்திருக்கிறது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆஃப் ஆல் வந்து நாங்கள் அவங்க ஃபேமிலி சார்பாக, அவங்க ஃபேமிலி சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நான் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாமே. இதில் lorrytoday இதுக்கும் வந்து இப்போ lorrytoday இதுக்கும் ஆஃபீஸ் சேனலுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா காலையிலேருந்து பாடி வந்தது, காலையிலேருந்து நீங்கள் அவ்வளோ தூரம் வந்து ட்ராவல் பண்ணி இங்கே வந்து பாடி எடுத்து அடக்கம் பண்ணி இந்த செகண்ட் வரைக்கும் எங்கள் கூட இருக்கீங்க. அதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. எல்லாருக்குமே இங்கே கண்ணுக்கு தெரியாத எல்லாருமே டொனேட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் இப்போ ஜாதி மதம் இனம்னு எதுவுமே பார்க்காம ஒருத்தர் இங்கே கஷ்டப்படுறாருன்னு சொல்லி அடுத்த செகண்ட்லேருந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வந்து அவங்க வீட்டு சைடுமே சரி எல்லாம் பயப்பட்டாங்க. அங்கேருந்து பாடியே எடுத்துன்னு வர முடியாது, 2 லட்சம் 3 லட்சம் எப்படி நம்ம செலவு பண்ணி எடுத்துன்னு வர்றது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அது எல்லாம் போயிட்டு இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. எல்லாமே நம்ம குரூப் மூலிமா ஈ வாகன் மூலியமாகவும் எதிர்நீச்சல் மூலியமாகவும் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்ததுனால யாருக்குமே ஓனர் சைடுமே சரி டிரைவர் சைடுமே சரி எந்த ஒரு இது ப்ராப்ளம் இல்லாத பாடி நல்லபடியாக எடுத்துன்னு வந்து இங்கே அடக்கம் பண்ணிட்டோம். இன்னொன்று வந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு கூட நம்ம எவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இப்போது முடிஞ்ச அளவுக்கு எல்லா certificate, FIR copy, death certificate எல்லாமே. ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா மொதல் பாடி எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு தனியாக நம்ம இங்கேருந்து அஸ்ஸாம் போயிட்டு மேகாலயா போயிட்டு நம்ம ஒரு ஆளை பிடிச்சி போகணுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதையும் கூடவே செஞ்சு எல்லாமே முடித்து கொடுத்து எல்லா பேப்பர்ஸும் கரெக்டாக முடித்து எல்லாமே வாங்கின்னு வந்து எல்லாமே இப்போ அவங்க கைக்குள்ளே வந்துடுச்சு. எல்லாமே ஒரு எந்த பேப்பரும் குறை இல்லாமல் வந்து எல்லாம் இவ்வளோ தூரம் சப்போர்ட்டிவாக இருந்த ஈ வாகனுக்கும் எதிர்நீச்சல் குழுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது மட்டும் இல்லை, இனியும் வந்து நாங்கள் இப்போ தான் வந்து அது நேற்று தான் அண்ணா கிட்ட சொல்லி நாங்கள் இவ்வளோ தூரம் இது பண்ணுறோம், உங்கள் கூடவே நாங்கள் ரன் ஆகணும்னா எங்களுக்கு அப்பப்போ குரூப்பில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுங்கன்னா நேற்று தான் ஆட் ஆகணும். நேற்றுலாம் குரூப்பில் ஆட் பண்ணார். அது ஒரு ஆள் லிஃப்ட் ஆனார் திடீர்னு. அவங்களுக்கு அந்த 5 செகண்டு இது கூட ஒரு கிஃப்ட் மாதிரி தான். இதில் தொடர்ந்து நாங்கள் வந்து பயணிக்கணும். மேலும் மேலும் எதிர்நீச்சலும் ஈ வாகனம் சேவையும் தொடரணும், மேலும் வளரணும். இடையில எந்த ப்ரெஷர் வந்தாலும் நிறைய எங்களுக்கு ஃபோன் கால் வந்துச்சு, யூனியன் மூலிமா, அசோசியேஷன் மூலிமா. நான் அந்த அசோசியேஷன் பேசுகிறேன், பர்டிகுலராக பேர் சொல்லாமல் நான் அங்கேருந்து பேசுகிறேன் இங்கேருந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ரெஷர் கொடுத்தாங்க. நீங்கள் 1.5 லட்ச ரூபா கொடுங்க, 2 லட்ச ரூபா கொடுங்க, எல்லாமே நாங்கள் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கும் வழி இல்லாததான் ஏன் இந்த பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு அண்ணனை காண்டாக்ட் பண்ணோம். நம்ம குழுவை வந்து ஈ வாகனையும் எதிர்நீச்சல் குரூப்பையும் காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து சொல்லிட்டாங்க, எதுவுமே வேணாம், எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இறங்கி முழு மூச்சையாக இறங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ் ஆச்சு. அண்ணன் இன்ன வரைக்கும் தூங்கவே கிடையாது, கணேச அண்ணனும் தூங்க கிடையாது. இதில் அஸ்ஸாம் மேகாலயால இருந்து அதாவது போலீஸ் சைடு, காவல்துறை சைடும், மருத்துவ துறை சைடும் எல்லா இந்த பக்கம் Bangalore airport, Calcutta airport, Guwahati airport, அங்கே ஆம்புலன்ஸு எடுத்துகிட்டு வந்தது எல்லாருக்குமே A to Z எல்லாருக்குமே தெரிஞ்சு தெரியாத யார் பேரும் தெரியாது, யாரும் தெரியாது, மொத்த பேருக்கும் நன்றி நன்றி நன்றி. அவங்க ஃபேமிலி சார்பாகவும் எங்கள் சைடு நாங்கள் வந்து எங்கள் சைடும் ஓனர் சைடு சார்பாக, ஏன்னா அவர் பதட்டத்தில் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறாரு, நினைவே இல்லாமல் இருக்கிறாரு ஜடமாக. அவர் சார்பாகவும் நாங்கள் நன்றி தெரிவிச்சிடறோம்.
ஓட்டுநர் மணிகண்டனுடைய குடும்பத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
அவங்க குடும்பம்னு சொல்லி சொன்னால் எல்லாம் மிடில் கிளாஸ். நம்ம மணிகண்ட டிரைவருக்கு வந்து அப்பா அம்மா இல்லை, 6 பேர் 7 பேர் அக்காங்க. கடைசியாக இவர் 8வது பிள்ளையா பையனாக ஒரே ஒருத்தர் பிறந்தார். அவங்க வளர்த்தது ஃபுல்லாகவே அவங்க அக்காங்க தான். குழந்த மாதிரி பார்த்து இன்றைக்கி இவ்வளோ இஷ்யூ ஆனது. இப்போ கல்யாணம் ஆகிட்டு அவங்களுக்கு வந்து இப்போ 2 பெண் குழந்த. ஒன்று பிறந்தே இப்போ 20 நாள் தான் ஆகுது, குழந்த பிறந்தே 20 நாள் ஆகுது. இன்னொரு குழந்த வந்து இப்போ 3 4 வயசு ஆகும். இப்போ அந்த பொண்ணுக்கும் ஏஜ் கம்மி தான், ஒரு 25 24 தான் இருக்கும். சின்ன பொண்ணு தான், அவ்வளோ கூட இருக்காது, சின்ன பொண்ணு. அவங்களுக்கு இவ்வளோ வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ண நம்ம குழு வந்து அவங்களுக்கும் நெக்ஸ்ட்டு வந்து போன உயிர் போயிடுச்சு. அவங்க இனி வாழ்வாதாரத்துக்குவே அவங்க மற்றவங்கள தான் டிமாண்ட் பண்ணி அவங்க இருக்கணும், எதிர்பார்த்து மற்றவங்கள எதிர்பார்த்து சுற்றி இருக்கிற உறவை நம்பி தான் இருக்கணும். இப்போதைக்கு குழந்தைங்க கையில் இருக்கிறதுனால எதுவும் வேலைக்கும் போக முடியாது அந்த பொண்ணு. அது ஏதாவது நம்ம சப்போர்ட் பண்ணி ஏதாவது அவங்க வாழ்வாதாரத்துக்கும் ஒரு வேலைக்குமே சரி, அவங்க சாப்பாட்டுக்குமே சரி, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்புறம் நாங்கள் அவங்க சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள் வேறு எதுன்னா இன்னொரு வந்து வண்டி ஓனர் சைடாக இருந்து நான் பேசணும். எனதும் ஒரு வண்டி இருக்குது. எல்லாருமே வந்து ஒரு வண்டி போட்டிருக்கிறாங்க, எல்லாருமே வந்து நல்லா ரிச்சாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி, நல்லா வீடு இருக்குது, நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன இப்போ அவங்கெல்லாம் நம்ம குழுவில் வந்து இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா மொத்த லாரிக்காரங்களும் இல்லாதவங்க தான். அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ இது வரைக்குமே இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணுற ஒரு டீம் இருந்திருந்தால், ஒரு குழு இருந்துன்னா நிறைய பேர் ஃபேமிலியோட சூசைட் பண்ணுற ஒரு நிலை வந்திருக்காது. ஆனால் நாங்கள் தினம் தினம் நான் நிறைய நானே வந்து என்ன மாதிரி தான் நிறைய எல்லா வண்டி ஓனர்ஸும் வீட்டில் இருக்கிற லேடிஸ் முதல் கொண்டு எல்லாருமே வந்து வெளியே சொல்ல முடியாத, நமக்கு இப்படி கை பிடிச்சி ஏதாவது ஒன்றுனா கை பிடிச்சி தூக்குறதுக்கு ஏதாவது யாராவது வரமாட்டாங்களா, ஏதாவது ஒரு கடவுள் ரூபத்தில் வந்து நம்மளை தூக்கி விட மாட்டாங்களா, நம்ம தெரியாத இதில் இறங்கிட்டோம், இந்த பாதாளத்தில் இறங்கிட்டு நம்மளை கை பிடிச்சி தூக்கி நம்ம வெளியே தூக்கி 4 பேர் முன்னாடி நம்ம வாழ வைக்க மாட்டாங்களான்ற ஏக்கம் வந்து எல்லாருக்கும் இருக்கும்.
அதே ஏக்கம்தான் எனக்கும் இருந்துச்சு. ஆனால் இப்போது நம்பிக்கை வந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஏதோ உண்மையாகவே அவங்க ஏதோ பாவம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி, நம்ம ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கிறோம், நமக்கு இப்படி ஒரு ஆப்ஷன் கிடைச்சிது வந்து கண்டிப்பாக இனிமேல் நமக்கு நடக்கக்கூடாது அப்படி விபரீதம். ஆனால் இதில் நடக்கிறது இயற்கை. ஏதோ ஒரு யாரோ ஒரு ரீசனால், ஒரு டிரைவராலேயோ ஓனராலேயோ யாரோ ஒரு தப்பு ஏதோ ஒரு காரணத்தால் நடக்கும். ஆனால் நடந்தாலும் கை கொடுக்கறதுக்கு வந்து நமக்கு கவர்மெண்ட் இதை அதாவது எந்த கவர்மெண்ட்டும் கவர்மெண்ட் எதிர்பார்த்துன்னு இருந்தால் சைலண்ட்டாக வீட்டுக்கு கதவு சாத்தின்னு சூசைட் தான் பண்ணிக்கணும். ஆனால் கவர்மெண்ட் எதிர்பார்க்க தேவையில்ல. ஈ வாகன் சேவையும் எதிர்நீச்சலையும் எதிர்பார்த்து இருக்கலாம். எந்த நேரத்துலையும் எந்த டைம்லேயும் நம்ம கூப்பிட்டாலும் அவங்க வந்து நமக்காக நிற்பாங்க. எந்த சொந்தம் எந்த உறவுக்காரங்க, வண்டிக்காரங்க, ஒரு வண்டி போட்டிருக்கிறவங்களுக்கு யாருமே உறவே கிடையாது, சொந்தக்காரங்களே கிடையாது. ஏன்னா அவங்களோட நிலமை இப்போ அப்படி இருக்குது, யாருமே வந்து நிற்க மாட்டாங்க. ஆனால் மொத்த பேருமா வந்து எல்லா உறவாகவும் வந்து நம்ம குழு வந்து நிற்குன்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றினா இருக்கும். நம்பிக்கை மட்டும் இல்லை, கட்டாயம் வந்து இருக்குன்ற நம்பர் நான். மேலும் இந்த சேவையில் நானும் ஒரு மெம்பராகிட்டு என்னால் முடிஞ்சது, அதாவது என்னால் முடிஞ்ச சின்ன இது இப்போ இவ்வளோ செஞ்சது எல்லாமே நம்ம டீம் தான். ஆனால் நான் ஒரு மீடியேட்டர், ஒரு மெசேஜ் பண்ணுறதுக்காவது ஒரு மீடியேட்டராக இருந்தன்ற வகையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். மீண்டும் தொடரணும்னு நினைக்கிறேன் நான். இது எப்பயும் எந்த சூழ்நிலையில் வந்தாலும், ஏற்கனவே ரொம்ப ப்ரெஷர் இருக்குது, ஏன் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் எல்லாம் இருக்குது நம்ம குழுவில். அந்த ப்ரெஷரை தாண்டி மேலும் வளர்ந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும். அதாவது இந்தியா லெவலுன்னு இல்லாமல் வேர்ல்டு லெவலில் இது போகணும். எத்தனையோ பேர் இது மாதிரி கஷ்டப்பட்டு முடியாமல் இருக்காங்க. ஒரு இறந்தவங்கள ஆகட்டும் எல்லாமே அவங்களெல்லாம் வந்து மீட்டெடுத்து அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கொடுப்பாங்கன்றதும் நம்பிக்கையும் இருக்குது. நம்ம ஈ வாகனம் எதிர்நீச்சலும் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை வந்து இப்போ கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்றுவே போதும்.
வணக்கம், என் பேர் செந்தில்குமாருங்க. அரூர் பக்கம் தாமரக்குடிம்பட்டி வில்லேஜ். நானும் ஒரு லாரி வச்சுருக்கிறேன். முதல்ல நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே சொல்லிடுறேன், இந்த இ வாகனுக்கும் எதிர்நீச்சல் குரூப்புக்கும் மொதல் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் வண்டி, எனதும் ஒரு வண்டி இருக்குது. ஒரு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இது மாதிரி பையன், அவனை நம்ம வண்டியிலையும் டிரைவராக ஓடி இருக்கிறான்.
கொஞ்சம் மைக் பக்கத்தில் வச்சுங்க.
இங்கேயே பிறந்து வளர்ந்த பையன், நம்ம ரொம்ப அந்யோன்யமான பையன்தான். இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நானும் 4 பேர் மாதிரி துக்கம் விசாரிச்சுட்டு இருந்தேன். என்னடா பண்ணீங்க, என்னடா பண்ணீங்க, இதான் பேசிட்டுனா அதான் வந்துடும்னா அதான் வந்துடும்னான்னு 2 நாள் ஆயிடுச்சு. 3ஆவது நாள் என்னடா இன்னும் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர் நம்பர் கொடுங்கடான்னு கேட்டேன். அப்போ தான் தெரியும் அந்த ஆள்கிட்ட போவோம் சாப்பிடவே இல்லைன்ற நிலைமையில் அவர் இருக்கிற அப்படி. அப்புறம் இதுக்கு என்னென்ன பண்ணுறதுன்னா, நான் என்ன பண்ண போகிறேன், நான் இங்கேயே மருந்து குடிச்சு சாவுறேன் அப்படின்னா அப்படி. அதுக்கப்புறம் என்ன சசி அப்படி, சசி எங்கள் தம்பி இப்படி சொல்கிறாங்க, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சங்கர், சிவகுருபா சங்கரை பிடிச்சி, வெள்ளிங்கிரி அண்ணனை பிடிச்சி, கணேஷ் அண்ணனை பிடிச்சி மூவ் பண்ணி உண்மையாகவே அவங்களால முடியாத இருந்தால் உதவலானா அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி பூரா வீடியோவாக ஆடியோவாக போட்டு ஃபோக்கஸ் பண்ணி தானே பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாளாக இப்போ சுற்றி சுற்றி நாங்கள் தான் பேசிகிட்டு இருந்தோம். எந்த அசோசியனோ சங்கமோ சந்தாவோ யாரும் இல்லை. அன்றைக்கி ஒரு 2 லட்ச ரூபாய் எடுத்துன்னு வந்து பேசியிருந்தாங்கன்னா கரெக்டான சங்கம், கரெக்டான சந்தாக்காரர். இன்னைக்கு பாடி பெங்களூர் கவுகாயத்தில் படுத்துனுக்கிறான், இவன் இருக்கிறானா அவன் இருக்கிறானா யார் இருக்கிறான் யார் செத்தானே தெரியாத படுத்துனுக்கிறான். அன்னைக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லை. பெங்களூர் பாடி வந்த பின்னாடி இங்கேருந்து நாங்கள் எடுத்துக்கிறோம், பேனர் அடிச்சுக்கிறோன்னா தயவு செஞ்சு உங்கள் காலை கூட கும்பிட்றேன். இது ஒரு உயிர், இது உயிர் போன விஷயத்தில் வச்சுட்டு வியாபாரம் பண்ணி பிஸ்னஸ் பண்ணியிருக்காதீங்க தயவு செஞ்சு. இப்போ நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு உங்களுக்கு மைண்ட் இருந்துச்சுன்னா உங்களால் எவ்வளோ திரட்ட முடியாது திரட்டின்னு வந்து அந்த பிள்ளைக்கு அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. உங்கள் காலில் நான் நீண்டு விழுந்து கும்பிட்றேன். அதை விட்டுட்டு தயவு செஞ்சு அரசியல் பண்ணியிருக்காதீங்க. அவன் அவன் வாழ்க்கை இது. அந்த 2 பொட்டை பிள்ளைங்க மூஞ்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் அரசியல் பண்ண வேண்டிய ஒரு மனசே வராது. இதை விட வேறு ஏதாவது தொழில் பண்ணிட்டு போயிடலாம்.
ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் அரசியல் தான் நடக்குது.
அவன் அவன் உயிர் போயிடுச்சு, அவன் எப்படி வாழுவா, அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுங்கிறான்னா வந்து வீடியோ எடுத்துக்கின்னு என்னை அங்கே விடுங்க இங்கே காட்டுங்க என்னை ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு உட்காந்துக்கிறீங்க. இதை விட வேறு எத்தனை தொழில் இருக்குது? இதுதான் தொழிலா? தயவு செஞ்சு உங்கள் மனசும் பார்த்தீங்க. அப்படி உதவி பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா வாங்க, நான் உங்களை நேராக கூட்டு போய் முன்னாடி நிற்க வைக்கிறேன். உங்களால் முடிஞ்ச உதவி ஒரே 100 ரூபா கொடுத்துட்டு போங்க அந்த குழந்தைங்க கையில், சந்தோஷமாக ஏற்றுக்கிறோம். அதை விட்டுட்டு தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காங்க தயவு செஞ்சு. அவ்வளோதாண்ணா. மற்றபடிக்கு நம்ம குழுவுக்கு இதோட விட்டுறாதீங்க. இது மாதிரி நிறைய ஏழைப்பாளைங்க இருப்பாங்க, உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். என்ன எனக்கு ஏதாவது ஒரு பங்கு அதை கொடுங்க. பங்குன்னா பணம் காசு கேட்கலன்னா எங்கேயாவது ஒரு தருமபுரி இது மாதிரி ஆயிடுச்சு, அந்த வண்டி போய் பாருங்க, அதை இது இந்த போய் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, இது மாதிரி பிடிங்கன்றது தாராளமாக நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறேன். வணக்கண்ணா.
ஏன்னா அது அதிர்ஷ்டமாக நாங்கள் நினைக்கிறோம். அது வந்து அது தொடர்ந்து செய்யணும், அது அது பாக்கியம்னு நினைக்கிறோம். அதாவது எந்த இஷ்யூவாக இருந்தாலும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி நாங்கள் போய் செய்யறதுக்கான இது கடவுள் வந்து, அதாவது கடவுள் ரூபந்தான். நான் கடவுள் நேரடியாக வந்து ஈவாகணும் எதிர்நீச்சல் மூலியமாகவும் இறங்கிட்டார் கடவுள். அந்த கடவுள் ரூபத்தில் வந்து நான் ஒரு சிறு பங்கு தொண்டனாக வந்து அந்த கடவுளுக்கெல்லாம் சேவை செய்கிறதா. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது சொன்னீங்கன்னா நாங்கள் அங்கே செய்யறதுக்கான தயாராக ஒரு எங்களோட பங்களிப்பும் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றோம். அது தொடர்ந்து மேலே செய்யணும், மேலே வளரணும். இது அவ்வளோதான். இதோட முடிச்சிடக்கூடாது. ஆனால் நிறைய எங்கள் அதாவது நிறைய அரசியல் ப்ரெஷர் இருக்குது. யூனியன் அது இது ஃபோக்கஸ் பண்ணுங்கள், எங்களை விளம்பரப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி ப்ரெஷரெல்லாம் இருக்குது. நிறைய தப்பு தப்பாக வீடியோ இவங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் ப்ரெஷரெல்லாம் இருக்குது. ஏன்னா நல்லது செஞ்சால் யாருக்குமே பொறுக்காது அப்படியெல்லாம் வரும். ஏன்னா இவங்க நல்லது செய்கிறாங்களே, இவங்க பப்ளிக் முன்னாடி வந்து இவ்வளோ ரீச் ஆகுறாங்களே, நம்மளால் பண்ண முடியலன்ற ப்ரெஷரெல்லாம் தாண்டி நம்ம மக்கள் பப்ளிக் எல்லாருமே நம்ம குழுவில் எல்லாமே பார்ப்பாங்க. இந்த குழுவில் பார்த்துன்னுக்குறவங்க எல்லாமே சப்போர்ட்டிவாக இருந்து இதை மேலே வளர தான் செய்யணும்.
இப்போ ஈ வாகனம் எதிர்நீச்சல் வந்து குழுவை வந்து மேலே மேலே வளர்ந்து வேல்டே திரும்பி பார்க்குற லெவலுக்கு நம்ம திரும்பி பார்க்க வேண்டிய கடமை வந்து நமக்கு எல்லாருக்கும் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதில் நிறைய பேர் டொனேட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே மெம்பர்ஸ் தான். எல்லாருமே வந்து இனி வந்து பயணிக்கிறதுக்கு வந்து தொடர்றதுக்கு மேலே வளர்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து ரன் பண்ணணும். நான் எனக்கு அது வந்து ரொம்ப இது இதில் இறங்கி வேலை செய்கிறதுக்கு நான் கொடுப்பனையாக நினைக்கிறேன். ரொம்ப கிஃப்டாக வந்து எனக்கு இந்த கிஃப்ட்டை கொடுங்க, வேறு எந்த பணம் காசு அந்த இது இல்லை. இதில் இறங்கி செய்கிறதே ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன் நான். அந்த பாக்கியத்தை எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நானும் புண்ணியத்தை தேடிக்கிறேன் சொல்லி எல்லாத்துக்கும் நன்றி நன்றி நன்றி. நன்றின்ற வார்த்தை பத்தாது, இது வேறு இது இல்லை, அதுதான், அதுக்கு மேலே வார்த்தை இல்லை. வேறு வார்த்தை இருந்தாலும் சொல்லலாம். நன்றி, மீண்டும் நன்றி எல்லாருக்குமே. சிவகுருப்பா அண்ணா, வெள்ளங்கிரி அண்ணா, இவங்க பேர் தெரியும், பேர் தெரியாத எல்லா மொத்த பேருக்கும் நன்றி. கணேஷ் அண்ணா மதுரையிலேருந்து நைட்டு ஒரு அண்ணா பேசுனாங்க, தூத்துக்குடியிலேருந்து ஒரு அண்ணா பேசுனாங்க. ஆனால் அவர் பேர் சொன்னாங்க கணேஷ் அண்ணா, சாரிண்ணா எனக்கு மறந்து போச்சு, அவங்களுக்கும் நன்றி. தெரியாமல் எல்லாத்துக்குமே வந்து காவல்துறைக்கு, மெடிக்கல் வந்து ஹாஸ்பிட்டல் சைடு, மெடிக்கல் லைனு, காவல்துறை, ஏர்போர்ட்டு, ஆம்புலன்ஸு எல்லோரும் இதில் எதெல்லாம் ஒர்க் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றியை வந்து அவங்க ஃபேமிலி சார்பாகவும் நாங்கள் தனியாக எங்கள் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறோம்.